அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ஒன்று முதல் பதினெட்டு வரை உள்ள எண்களை வைத்து பாடிய தனி பாடலாசிரியர் யார்? ஒன்று முதல் பதினெட்டு வரை உள்ள எண்களை வைத்து பாடிய தனி பாடலாசிரியர் யார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ அந்தக கவி வீரராக புலவர், ஆப்ஷன் பி கடிகை முத்து புலவர், option C Avvaiyar, option D Kalamega புலவர். பாருங்க, இந்த வினாவிற்கான பதில் வந்து காளமேக புலவர் தான். அது எப்படின்னு பாருங்க, ஒன்று முதல் பதினெட்டு வரையில் உள்ள எண்களை வெண்டலை பிழையாத வெண்பாவாக அமையக்கூடிய முறையில காளமேக புலவர் வந்து பாடியிருக்கிறாரு. அதுக்குதான் அந்த நூற்பாவை கீழே இருக்கு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு அப்படின்னு பாடியிருக்கிறாரு. அப்ப இந்த வினாவிற்கான பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி காளமேக புலவர் தான் இந்த வினாவிற்கான சரியான பதில். நன்றி.